Hi friends, welcome to Suja creations. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் எல்லாமே நியூ ஸ்டாக் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ரேட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டாக இருக்கிற இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரீ கிஃப்ட்டாக வேணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு நல்லதாக கமெண்ட் பண்ணியிருக்கணும். யார் வேணாலுமே கமெண்ட் பண்ணலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் உங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட்டுமே வரப்போகுது, ஃப்ரீ ஷிப்பிங்லுமே வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த ஃப்ரீ கிஃப்ட்டு வந்துடும். டெய்லி ஒரு ஒரு ஆள் சூஸ் பண்ணி ஒரு ஒரு ஆளுக்கு கொடுத்துருவோம். அண்ட் நம்மக்கிட்ட வெப்சைட் இருக்குது. டேரெக்டாக வெப்சைட்டில் போய் உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சேனல் நேம் Suja creations. என்ன ப்ராடக்ட் வேணுமோ இந்த சேனல் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோன் கால்ஸ் பண்ணுறதா இருந்தால் 10 to 6 o'clock வரைக்கும் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு same day dispatch, 2 or 3 டேஸில் கொரியர் வந்துடும். இண்டிவிஜுவல் ட்ராக்கிங் சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு 100 ரூபாய் கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவும். 100 ரூபாய் பே பண்ணால் மட்டும்தான் கொரியர் அனுப்பிச்சி விடுவோம். 10 டேஸ் ஆகும் டெலிவரி டைம். தமிழ்நாட்டுக்குள்ளார மட்டும் free shipping. Other states shipping charges 80 rupees ஆகும். அண்ட் ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் இருக்கிற லக்ஷ்மி டாலர் பார்த்துட்ருக்குறோம். ஒரு மகாலட்சுமி ஃப்ரைடே அதுமா பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமி ஃபஸ்ட்டு இன்ட்ரொடியூஸ் பண்ணுறோம். இதுவுமே நம்மளோட ஓனாக பிளேட்டிங் பண்ண ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த லிங்க் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. செயினுமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த லிங்க் செயின் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ். ஏன்னா அதுதான் வந்து நிறைய ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இந்த செயின் வந்து நம்ம 24 போட்டிருந்தோம், 30 இன்ச்சஸ் போட்டிருந்தோம். நிறைய பேர் 18 இன்ச்சில் ஷார்ட் செயின் கேட்டிருந்தீங்க. கஸ்டமர்ஸ்க்காகவே கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். 18 இன்ச்சில் இந்த டாலர் போட்டு இதோட ப்ரைஸு 450, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வரும். இதில் 24மே இருக்குது, 30 இன்ச்சஸ்மே இருக்குது. செயின் வந்து கோல்டு பிளேட்டடில் வரும். பெண்டன்ட் மட்டும் ஃபார்மிங்கில் வந்துடும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். 450 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறதுமே ஒரு பீகாக்கில் ஓம் டாலர். இதுவுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். இதில் இருக்கிற செயினுமே 18 இன்ச்சு லென்த்து. இந்த செயின் பார்த்திங்கன்னா அதை விட ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இந்த செயினுமே ரொம்பவே ஹாட் செல்லிங். இந்த செயின் வீடியோவில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதோ இதே மாதிரி தான் உங்களுக்கு நேர்லேயுமே இருக்கும். பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு தின்னான செயின். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 650. ஆல்ரெடி இது வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ரீஸ்டாக் பண்ணியாச்சு. 650 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும்.
அண்ட் நெக்ஸ்ட் ஒரு ஏடி ஸ்டோன் பால்ஸ் வச்சுருக்கிற இந்த ஷார்ட் செயின். இதுவுமே பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு லென்த் வரும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஸ்டோன் இல்லாமல் பால் செயினுமே இருக்குது. இது வந்து ஸ்டோன்ஸ் வச்சுருக்கிற பால் செயின், 18 இன்ச் லென்த்து. இதோட ப்ரைஸு 399, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வரும். நெக்ஸ்ட் இந்த செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின்னு சொல்லுவாங்க. அதிலே ஃப்ளாட் செயின் 4 லைன்ஸில் வந்திருக்கு. ஜென்ஸ்க்கான செயின். நிறைய பேர் ஜென்ஸ் செயின் கேட்டுட்ருக்குறீங்க. ஸோ இந்த டிசைன் வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350. இது வந்து 18 இன்ச்சு லென்த்து, 350 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வரும். அண்ட் இந்த வேல் மயில் பீகாக் பெண்டன் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 1 இயராக இது வந்து ரொம்பவே ஹாட் செல்லிங்கில் இருக்குது. எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து 1 க்ரோர் போயிருக்குது. வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,04,00,000 வியூஸ் போயிருக்குது. இன்னை வரைக்கும் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு என்னோடய சேனலில். ஸோ நிறைய பேர் இந்த டாலர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. பட் இந்த டாலர் இப்போ வந்து நிறைய செகண்ட் குவாலிட்டிலையுமே வந்திருக்குது. பட் நம்மக்கிட்டையுமே இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு 220 250 ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த குவாலிட்டி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இதை விட பெஸ்ட்டான குவாலிட்டி நம்ம போடலை, யாருமே போடலை. அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டி. வாங்கினவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதோட ப்ரைஸு 350, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். இது ஏன் நான் மறுபடியும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன்னா, இன்னுமே எனக்கு வந்து டெய்லி இது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சோல்ட் அவுட்டுன்னு சொல்லியிருந்தோம், மறுபடியுமே ஃபுல்லாகவே ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. அண்ட் இதில் செயின் வந்து பார்த்தீங்கன்னா most of the phone calls வரது பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் கிட்ட அந்த மட்டும்தான் இந்த டாலர் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஜென்ஸ் செயினுமே கேட்குறாங்க நம்மக்கிட்ட. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு ஜென்ஸ் செயின் கூட கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த பட்டை செயினில் இந்த பீகாக் டிசைன் டாலர் கம்பைன் பண்ணி போட்டிருக்கோம். செயின் தனியாக டாலர் தனியாக வாங்கினீங்கனாலே 700 கிட்ட வரும். ரெண்டுமே சேர்த்து வாங்கும்போது, கம்பைன் பண்ணி வாங்கும்போது இதோட ப்ரைஸ் வந்து 550, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ யாருக்கா வேணும்னா நீங்கள் இதை புக் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இது நிறைய நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கோம். செயினுமே ஜென்ஸ்க்கான செயின் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அண்ட் இப்போ பார்க்கறது ஒரு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற ஃபார்மிங் இயரிங்ஸ். லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் கோல்டுலுமே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க டிசைன் ஒரு ஸ்டட் இயரிங்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 199, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். மோஸ்ட் ஆஃப் the earrings பார்த்தீங்கன்னா 250 ரேஞ்ச் ப்ளஸ் ஷிப்பிங் போடுவாங்க. நம்ம 199 ரூபாய் மட்டும்தான் போடுறோம். அதையும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுக்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு ஜிமிக்கி பார்த்துட்ருக்குறோம். ஒரு லைட் வெயிட்டாக இருக்கிற ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸு 250, ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து ஒரு 20 பேர்ஸ் கிட்ட ஸ்டாக் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 250 ரூபாய் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு பீகாக் டிசைனில் இருக்கிற ஹேங்கிங் இயரிங்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லைன்ஸில் ஹேங்கிங்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கும், ஒரு 1 இன்ச் கிட்ட இருக்கும். இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து 220 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். கோல்டு பிளேட்டரில் வந்திருக்கு. 220 ரூபாய் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பேபிஸ்க்கான ஷார்ட் செயின் பார்த்துட்ருக்குறோம். இதில் இருக்கிற செயின் ரொம்பவே க்யூட்டாக சச்சின் டெண்டுல்கர் செயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செயின் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மோஸ்ட்லி பிறந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செயின் வந்து கோல்டில் போட்டுட்ருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் லுக்கில் இருக்கிற பெண்டன் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு கிட்ஸ்க்கான டாலர் செயின் தான். 18 இன்ச்சு லென்த்து. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 350 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். ரியல் எடி ஸ்டோன் டைமண்ட் லுக்கில் வந்திருக்கு. அடுத்துமே ஒரு கிட்ஸ்க்கான இயரிங் கோம்போ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற செயின் 18 இன்ச்சு லென்த்தில் ஒரு பிகாக் டிசைனில் ஃபார்மிங் நெக் செட் போட்டிருக்கோம். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்ஸ், அதுவுமே பீகாக் டிசைன்லேயே வந்திருக்கு. பேக்கில் புஷ் பேக் வந்திருக்கும். திருகாணி வச்சு கொடுத்துருப்பாங்க. பேக்கில் வந்து புஷ் பேக் வச்சு கொடுத்துருப்பாங்க. கிட்ஸ் அடல்ட்ஸு யார் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோம்போக்கான பெஸ்ட்டான ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 399 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். 399 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டின் ஷேப்பில் இருக்கிற முகப்பு செயின், எடி ஸ்டோன்ஸ் வச்சுருக்க முகப்பு செயின். இதில் இருக்கிற செயின் வந்து 24 இன்ச்சஸ் லென்த்தில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது 30 இன்ச்சஸ் வேணும்னாலுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 650 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். 650 ரூபாய். முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தனியாக வேணும்னா நீங்கள் வெப்சைட்டில் கூடமே நீங்கள் பார்த்துக்கலாம். நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் ஒன் ரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சு ஒரு ஃபேன்சியான ரிங் கலெக்ஷன்ஸ். நம்மக்கிட்ட நிறைய ரிங் இருக்குது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. பட் இன்னும் வெப்சைட்டில் அவ்வளோவா அப்லோட் பண்ணலை. கூடிய சீக்கிரம் வெப்சைட்லுமே அப்லோட் பண்ணிடுறோம். ரேண்டம் சைஸ் மட்டும்தான் வரும் வெப்சைட்டில் நீங்கள் புக் பண்ணும்போது. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 180 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 1.7, 1.6, 1.8 இந்த மாதிரி சைஸஸ் மட்டும்தான் இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு திக்கான சைஸில் முறுக்கு செயின் பார்த்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு இது ஐம்போன் செயின் கிடையாது. நம்மக்கிட்ட ஐம்போன் செயினுமே இருக்குது. வேணும்னா நீங்கள் தனியாக மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து ஐம்போன் செயின் கிடையாது, முறுக்கு செயின். ரொம்பவே திக்காக இருக்கிற முறுக்கு செயின், ஒரு 8லேருந்து 10 பவுன் சவரன் திக்னஸில் இருக்கிற முறுக்கு செயின் போட்டிருக்கோம்.
இதோட லென்த்து 24 இன்ச்சஸ் லென்த்தில் வரும். 24 இன்ச் லென்த்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 850 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். பார்க்கறதுக்குமே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா இதில் ரியல் கோல்டு மிக்ஸ் பண்ணி பாலிஷ் போட்டு கொடுத்துருக்குறோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்பான்ஸ், வீடியோவுமே நல்லாவே ரீச் ஆயிருந்தது. இந்த டைட்டானிக் இயரிங்ஸ் யாருக்கு ஃப்ரீ கிஃப்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நர்மதா குமார், லைக் நம்பர் 4. அனைத்து கம்மல்களும் அருமை. நீங்கள் அதை விளக்கி சொன்ன விதம் மிகவும் அழகாக இருந்தது சகோதரி. Thank you Narmada Kumar. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட அட்ரஸை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னைக்கான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். பாய்.